Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாலு பீஸா மீடியம் சைஸில் ஆர்டர் வந்திருக்குங்க. நாம் இன்றைக்கி இந்த பீஸா ரெடி பண்ணி எப்படி டெலிவரி கொடுக்க போகிறத பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
ஒரு பவுலில் பாருங்கள், முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து மைதா எடுத்திருக்கேன். நம்ம நார்மல் மைதா, பரோட்டாக்கு அதுக்கு பூரிக்கு சப்பாத்தி போடுவோம் இல்லையா, அந்த மைதா. அதில் கொஞ்சம் வந்து அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது மிதமான பாலில் வந்து ஈஸ்ட்டு சர்க்கரை ரெண்டும் ஒன்றா சேர்த்துருக்கேன். நல்ல ஆக்டிவேஷனாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போது இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பீஸா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக எட்டு முப்பது மணிக்கு தான் ஆர்டர் கேட்டிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ பிசைஞ்சு மட்டும் போதாதுங்க, இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கையை விட்டு பிசையணும். மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசையணுமோ அந்த அளவுக்கு பீஸா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தா நான் உங்களுக்கு வீடியோ வந்து எடுத்து போகணும்னு நினைப்பேன், ஆனால் எனக்கு டைமே இருக்காது. இன்றைக்கி வந்து டைம் இருக்குது, அதுக்காக நான் வந்து இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே எடுத்து இதை கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் நல்லா கையை விட்டு விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் கூட தேவையில்லைங்க. ஒரு அஞ்சு எட்டு நிமிஷம் இருந்தால் கூட நம்ம நல்லா இது மாதிரி கை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு பிசையணும் மாவு பாருங்கள், அப்படியே சாஃப்ட் ஆகிட்டே வருது பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போது எட்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மாவு அப்படியே எடுத்து இந்த அளவுக்கு அப்படியே விரித்து விட்டுக்கலாம். அப்படியே விரித்து நல்லா உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ அதே மாவு பிசைஞ்சு எடுத்த அந்த பேஷன்லேயே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக மேலே வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் வந்து எடுத்துக்கிட்டு இது மேலே சேர்த்துக்கோங்க.
இப்போது தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஆகுதுங்க. ஆறு ஏழு எட்டு ரெண்டு மணி நேரம் அப்படியே இது நமக்கு ரெஸ்ட்டில் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம எட்டு மணிக்கு எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு மாவு வந்து உப்பி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அப்படியே இதை ரெஸ்ட்டில் கொடுத்தாச்சு. டோ வந்து பாருங்கள் சூப்பராக நல்லா பஃபே ஆயிடுச்சு. நம்ம டிஷ்ஷுன்னு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இதை நம்ம ரெண்டாக பிரிச்சிடலாம்.
ரெண்டாக பிரிச்சுட்டு இதை நாலு பீஸாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாலு பீஸாக வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதனால் இப்போ பாருங்கள், நாலு பீஸாக எடுத்துகிட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து தட்டில் நல்லா எண்ணெய் இல்லை வெண்ணெயோ தடவிட்டு இந்த டோ வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. கையை வச்சு நல்லா எந்த அளவுக்கு நைஸாக தட்டி எடுக்க முடியும் எடுத்துகிட்டு ஒரு ஸ்போக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக அங்கங்கே ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து பீஸா வேகிறப்ப உள்ளே அந்த ப ஹேர் வந்து நல்லா வெந்து கொடுக்கும். அதுக்காக தான். அது மட்டும் இல்லை, நாம் வந்து கூட வந்து டொமேட்டோ சாஸ் வைக்கிறப்ப அந்த மசாலா வந்து நல்லா உள்ளே வந்து இறங்கும். நம்ம இறங்கினோம்னா சாப்பிட்றப்ப அந்த மசாலா உள்ளே இறங்கி சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை லைட்டாக கொஞ்சம் நமக்கு மாவு தட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான்.
இப்போ பாருங்கள் டொமேட்டோ சாஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக நம்ம கொஞ்சம் இதில் சீஸ் சேர்த்துக்கலாம். லைட்டாக துருவி விட்டுக்கோங்க. ஏன்னா மேலே நான் மறுபடியும் வந்து சீஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஸ்லேஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நாம் இப்போ இதில் இந்த டோவில் வந்து சேர்த்துக்கலாம்.
முதல்ல தக்காளி பீசஸ் அது மட்டும் எடுத்து லைனாக அப்படியே அங்கங்கே எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலு பீஸா வந்து எட்டு மணிக்கு இல்லை எட்டே கால் மணிக்கு தான் ஆர்டர் வெளியே கிளம்பிடும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிற விரும்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் பீஸா. ஒரு பீஸாவோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய், அதாவது த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து நாலு பீஸா ஆர்டர் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து எல்லாமே மேலே வந்து போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு குடை மிளகாய் அதையும் மேலே நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கோம். இப்போ எந்த அளவுக்கு வே சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிலர் வந்து நிறைய வந்து எதிர்பார்ப்பாங்க அந்த வெஜிடபிள் வேணும்ன்ட்டு.
இப்போ நாம் இதில் கொஞ்சம் ஆரிகானோ அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைட்டாக மேலே அப்படியே தூவி விட்டுக்கிட்டேன். கரெக்டாக எட்டரை மணிக்கு வெளியே போயிடணுங்க. அதுக்காக படபடான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொடியாகவும் விற்கிறாங்க. அந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் மேலே தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு ஸ்லேஸ் ஸ்லேஸாக வந்து சீஸ் இருக்குது நமக்கு, உங்களுக்கே தெரியும், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அது வந்து சின்ன சின்ன பீஸாக நான் வந்து கையில் பிரித்து அங்கங்கே வைக்கிறேன். அப்போ தான் நம்ம பீஸா வந்து பிரித்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ஃபுல்லாக அப்படியே அப்ளை ப ஆனாமல் இருக்கும் நல்லா வெந்து வரப்போ. எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஓவன் வந்து ஓவன் இருக்கிறவங்க ஓவனில் செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம கடாயில் உப்பு போட்டுட்டு அது மேலே தட்டு வச்சு அந்த மாதிரியும் செய்யலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருபது நிமிஷம் தாங்க ஆச்சு பீஸா வந்து வெந்து வரத்துக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இதை எடுத்து அப்படியே இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சுங்க. எடுத்துகிட்டு பீஸா பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். எடுத்து பீஸாவை உள்ளே வச்சு பேக் பண்ணி ஒரு கவரில் வச்சு வெளியே வந்து ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து நாலு பீஸ் பீஸாவும் வெளியே போயிடுச்சு. இப்போ பசங்களுக்காக செஞ்ச பீஸா எடுத்து காட்டுறேன் பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஆனால் சுட சுட சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பீஸா. இப்போ பாருங்கள், அந்த டோ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து நல்லா பஃபையாக வந்திருக்கு. அதுதான் மெயினு. பீஸா நல்லா வந்திருக்கு. பசங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த லேயர் வந்து சீஸ் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்திருந்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணாமல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.